அடுத்த தீர்மானம் நான் வாசிக்க, தீர்மானம் வாசிக்க வாசிக்க உங்களுக்கு தீர்மானம் பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, பாராட்டுங்க. ஒன்று, அரசியலில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கி பெண்களின் அரசியல் ஈடுபாட்டை அதிகரிக்க செய்ய வேண்டும். ரெண்டு, பெண் விவசாயிகளுக்கு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தரிசு நிலங்களை கண்டறிந்து பெண்கள் பெயரில் பட்டா வழங்கப்பட வேண்டும். மூன்று, நாம் ஆரோக்கியமாக உயிர் வாழ பல்லுயிர் வளங்களை பாதுகாத்து இயற்கை விவசாயம் செய்ய விவசாயிகளுக்கு பயிற்சி அளித்து நிதி உதவி வழங்க வேண்டும். குடும்ப அளவிலான உணவு உத்தரவாதத்தை உறுதி செய்ய வீட்டுத் தோட்டம், மாடித்தோட்டம் அமைக்க அதற்கு தேவையான தரமான விதைகளை அரசு வழங்க வேண்டும். மைக்ரோ பைனான்ஸை தடை செய்ய தடை செய்ய வேண்டும். அதேபோல் ஆந்திர மாநிலத்தில் தடை செய்தது போல தமிழ்நாட்டிலும் தடை செய்ய வேண்டும். ஆறு, பாலின சமநீதி நிலை அறிக்கையை தயார் செய்து பெண்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட பெண்களை, விவசாயிகள், திருநர்கள், மாற்றுத்திறனாளிகள், மீனவ பெண்கள் மற்றும் சமூக ஆர்வலர் சமூக ஆர்வலர்களை இணைத்து தயாரிக்கப்பட வேண்டும். ஏழு, பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை அதிகமாக இருந்தால் பெண் ஆசிரியர்களையே நியமனம் செய்யப்பட வேண்டும். கல்வியில் பாலியல் விழிப்புணர்வு கொடுக்க விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். தரமான கல்வி வழங்கப்பட வேண்டும். தேசிய ஊரக வேலையை உறுதி செய்து நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்பட வேண்டும் மற்றும் ஊதியத்தையும் ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்களை உடனடியாக தடை செய்து பூரண மதுவிலக்கை மாநில அளவில் அமல்படுத்த வேண்டும். போதை இல்லா தமிழகமாக தமிழகமாக மாற்றப்பட வேண்டும். பத் அடுத்த தீர்மானம் வந்து விக்டோரியா அக்கா வடலூர் வட்டாரம் அவங்க வாசிப்பாங்க.
தமிழகத்தில் நடைபெறும் ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்த தனிச்சட்டம் இயற்றி பிரச்சனைகளை தீர்வு காண செயல் திட்டம், அதற்கான நிதி ஒதுக்கீடு, அதை ஆய்வு செய்ய கண்காணிப்பு குழுக்களை அமைக்கப்பட வேண்டும். நியாய விலைக் கடைகளில் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கக்கூடாது இதற்காக இதற்கு பதில் சிறுதானியங்களை அனைத்து நியாய விலை கடைகளிலும் அரசு சார்ந்த நிறுவனங்களிலும் வழங்கப்பட வேண்டும். நமது நெல் ரகங்கள் மரபணு கலப்படமாகாமல் பாதுகாக்கப்படுவதற்கு மக்களின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படவும் தமிழக அரசு மரபணு திருத்திய நெல் ரகங்களுக்கு அனுமதி வழங்கப்படக்கூடாது. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும். திருமணத்தின் போது நகைக்கு பதில் நிலம் வழங்கப்பட வேண்டும். சாரி, வளர்ச்சி திட்டங்களுக்கு விவசாய நிலங்களை கையகப்படுத்துவது நிறுத்தப்பட வேண்டும். விவசாயம் செய்யும் விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு விலை நிர்ணயம் அரசு பரிந்துரை செய்யப்பட வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள இந்தியா உப்பு லாகாவிற்கு சொந்தமான நிலங்களை உப்பள தொழில் செய்யும் பெண் தொழிலாளர்களுக்கு வழங்க அரசு ஆவண செய்ய வேண்டும். நிலமற்ற கூலி விவசாய பெண்களுக்கு பஞ்சாயத்தில் உள்ள பயன்படுத்தாத தரிசு நிலங்களை பெண்களுக்கு, பெண்கள் அமைப்புகளுக்கு இயற்கை விவசாயம், சிறுதானிய விவசாயம் மூலம் உணவு உற்பத்தி செய்யும் குழுக்களுக்கு நீண்டகால குத்தகைக்கு வழங்க வேண்டும். நன்றி.
தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய மூன்று மாவட்டங்களில் நாற்பதாயிரம் ஹெக்டேர் நிலம் பாசனத்திற்கு அடிப்படையாகவும் மூன்று மாவட்டங்களின் குடிநீர் ஆதாரமாகவும் இருந்து வந்த மேற்கு தொடர்ச்சி மலை செண்பகவல்லி தடுப்பணை கன்னிகா மதகு கால்வாய் உடைப்பை சீரமைத்திட மத்திய மாநில அரசுகள் ஆவன செய்ய வேண்டும்.